புலவன் குடியிருப்பு, புலவன் குடியிருப்பு நீங்க உள்ள வாங்க.
வேறயா?
இல்லைன்னா இவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லிடுவாங்க.
அது எனக்கு திருப்பதி.
புலவன் குடியிருப்பு சீக்கிரம் உள்ள வாங்க.
திருப்பதி ஒண்ணு
திருப்பதி
இவ்வளவு
இல்ல
ஏல
நேரம்
அப்படி ஏறாத.
மறுபடியும் சொல்லுதேன், அப்படி ஏறாத.
எத்தனை பேர்ல ஏறியோ படுக்காடிக்கு முடியல.
புண்டா முண்டை செத்துறாத.
நீ உட்காரு. எப்படி மேட்ச் பாப்பா?
இங்க வா, இங்க வா, இந்த சைடு வா.
அங்க இருக்கு இடம் வந்து
உட்காரு, கீழே உட்காரு.
இதுல ஓரமா உட்காந்துடும்.
லேப்டாப் தள்ளி போட்டேன்.
ஏல பேசாதீல. நம்ம அங்க கீழே லேப்ல ரொம்ப பேசிட்டே கிடந்தோமா, மேட்ச் கேட்கறத விட சத்தம் தான் ரொம்ப கேட்டுச்சு. சொல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு ஃபுல்லா உள்ள.
யாருன்னா
ஆமா, ஆ நான் தான் இல்லவே இல்லையே, பூரா இவனு தானே பார்த்தோமே.
யார் ஏசா?
ஓனருக்கு நிறைய பேர் ஃபோன் அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சாச்சு.
ஆ
அதனால சொன்னாரு, சத்தம் ரொம்ப கேட்காம அப்படின்னு சொன்னாரு.
Toss win by Pulavan Kudiyiruppu. சரி சரி.
அப்படியே உட்காருந்தா
புலவன் குடியிருப்பு உங்க ஆதார் கார்டு எங்க இருக்கு? புலவன் குடியிருப்பு
பன்னெண்டு பேர் வந்திருக்கான். மொதல் ஏழு பேர் கால் ஏழு பேர் கால் ஏழு ஏழு மொதல் ஏழு பேர் காலில் பன்னெண்டு பேர் இருக்காங்க.
எவ்வளவு நேரமா ஐயா கேட்டுட்டு இருந்து உள்ள வரதுனால ஆதார் கார்டை கொண்டு வாங்கன்னு. புலவன் குடியிருப்பு
ஏழு பேர் காலில்
மேல அந்த லைட்டை மட்டும் தெரியாம இவனு மண்டைக்கு நேரம் வச்சு.
இங்க ஆதார் கார்டு இருக்கா இல்லையா? அதுதான் கேக்குது. இவ்வளவு நேரமா கேட்டுட்டே இருக்க, ஆதார் கார்டு இருக்கா இருக்கா?
தேவா
ஆதார் கொண்டு இல்லைன்னா வெளியே போடும்.
ஐம்பத்தி எட்டு கிலோ இருந்து ஐம்பத்தி மூணு கொண்டு வந்துட்டேன். நாற்பத்தி ஏழு கிலோ கொண்டு வந்துட்டேன். ஐயன் சிங்க விட்டு யாரும் விளையாடுவா? விளையாடுதானே பூரா வெளியே தான் இருக்காங்க.
நமக்கு எந்த மேட்ச் போட்டுருக்காங்க?
போ நீ போய்
நம்மளுக்கு இது இடைங்களும் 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 நான் கேட்டேன்.
மாவடி
உங்க சேம்டி அடிச்சிருக்கா?
நான் மாவடி போட்டான்னா மாவடி போட்டான்னா
அதுக்காண்டி இல்லை, அதுக்காண்டி இல்லை.
புண்டை மூஞ்சி புண்டையில தான் ஒட்டுவே அப்படி.
மாவடி போட்டான்னா
மாடி மூணாயிரம் உண்டு.
ஏக்கு மூணாயிரம் ரெண்டாயிரம் அடிச்சு
ரோஸ்குள்ள போகணும், ரோஸ்குள்ள போகணும். உள்ள போகணும்.
பின்னாடி
இல்லை, இது யாருல
எனக்கு இப்போ இந்த இதை கலத்தணும், நான் என்ன செய்ய தெரியாம.
வேண்டாம், இருக்கட்டும், வேண்டாம்.
மேலே அவன்கிட்ட சொல்லுங்களேன். எவன்கிட்ட
Tamil kabaddi Tamil kabaddi Tamil kabaddi ரெண்டு வாட்டி போடணும்.
யாரு?
ஒரு வாட்டி போட்டு வந்தோம்ல.
ஆடுங்க
நீங்க சேனல் கடையில
ரீல்ஸ் போடையா?
இல்லை அப்போ லைவே ஸ்டார்ட் பண்ணல.
வேற ரெண்டு தான் கூப்பிட்டாங்க.
ஆ பேட்ச் புண்டே புண்டே நீ யாரில்
அடுத்த மேட்ச் இருக்கு, அடுத்த மேட்ச் இருக்கு. நாற்பத்தி ஏழு
பட்டங்காடுல ஊரை சொல்லி தர வேண்டியது நீ.
பத்து வாட்டி மெசேஜ் பண்றேன். ஒரு ஒரு ஊர் சொல்றாங்க, ஒரு ஒரு ஊர் சொல்றாங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு.
வாங்க.
ஹாய் போட்டீங்க.
இல்ல உன் பாட்டு இருக்கா இங்க இரு.
நான் நேத்து நேத்து ஆகி போட்டு சொல்லு என்ன அப்படின்னு அனுப்பியிருக்கேன்.
நான் சேர்ல ஒரு டேபிள் போட்டு சேர்ல உட்காந்துட்டு வாங்கிட்டு தான்
நாற்பத்தி ஏழு கூப்பிட்டுக்கிறேன்.
ஏழு பிறந்த எதிர் வாங்கிட்டு
வேலை
பிக்சர் அனுப்பிவிடுனாடி.
நாற்பத்தி ஏழு கூட்டுக்கிறேன்.
பிக்சரே கிடையாது. பிக்சர் அனுப்ப அடிக்கல. கவனத்துல
நீ வந்தா
ஆன் பண்ணாம போட்டி எங்க பேரு உள்ள ஓட்டு தானே இருக்கு.
சும்மா இதுல
பொலிகேர்ல உனக்கு
வீரசல்ல ரெண்டாயிரத்தி ஏழுல
பொலிகேர் தானே
இன்ன வரைக்கும் நான்
வாங்கி கொடுத்தே இல்லை, ஒரு ரூபா கூட எங்கள்கிட்ட கிடையாது. அவன் தான் எனக்கு எப்போ வாங்கிறான்.
அந்த ஒரு ஸ்டார்டிங்ல
ஒத்துக்கிட்டாம்ல.
அவன் ஜஸ்ட் இங்கே அண்ணன் இருக்கான்.
எந்த ஊர் உனக்கு?
முன்னாடி அதுக்கு ரெண்டு தெரு முன்னாடி ஒரு தெரு முன்னாடி.
அதுல இருந்து மூணாவது
சரி, நாங்க செட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு வந்து என்ன கூட்டம் இல்லை, நான் லைவ் இருந்தேன்.
ஆத்துக்கு
ஆ ஆமா, ஜாண்டி வச்சிருக்காரு அவர் தான்.
எப்படி மூணாவது ரவுண்டு வந்தா அவ்வளோதான், வந்தா அவ்வளோதான்.
எனக்கு அந்த தெரு கிடையாது.
சரியா?
அவர் எதுக்கு நீங்க கேட்க?
மூணாவது ரவுண்டு வந்தா அவ்வளோதான்.
அப்படி ஏழு செவனாபுரி அடிக்க வாய்ப்பே இல்லை.
என்ன என்ன பிடிச்சிருந்தா
பாட்டின்னு இவர் மயர் அடிப்பான்னு
செவனாபுரி ஓடகரா உடனே வாங்க உள்ள.
ஓடகரைக்கு
எலி எலி
ஓடகரை அவன் பாத்தியா காட்டின்னு
இல்லாச்சி
செவனாபுரி ஓடகரா ஆதார் கார்டு உடனே உள்ள வந்தாங்க.
இல்லாச்சி.
இப்ப அடுத்த மேட்ச் தேவனாபுரி ஓடகரை. நீங்க இப்பவுமே ஆதார் கார்டை கொண்டு வந்துருங்க. அப்புறம் உள்ள வந்துட்டு ஆதார் கார்டு இல்லைன்னா அந்த பையனை கூட்டிட்டு வாங்கிடும்.
செவனாபுரி கேப்டன், செவனாபுரி கேப்டன், ஓடகரா கேப்டன் உடனே உள்ள வாங்க.
தேவா, ஏ தேவா
ஆதார் கார்டு கொண்டாங்க.
வீர் இல்லைங்களா?
நீங்க உள்ள வந்து ஆதார் கார்டு காட்டணும் முடியாது. நீங்க இப்ப உடனே காட்டணும்.
துணி மச்சம் சார்
சர்வால் மேட்ச் ஆரம்பிங்க சர்வால்.
சார்
செவனாபுரி ஆதார் கார்டு கொண்டாங்க.
வேன்ல வந்துருக்கானா?
ஆ
இந்த டீம்ல
இல்ல ஓடகர ஆதார் கார்டு வாங்கணும்.
அவனு எங்கேயோ இருக்கான
சார்
சார். மேட்ச் ஆரம்பிங்க சார்.
செவனாபுரி Odakkarai ஆதார் கார்டு தூக்கிங்க வாங்க.
லைவ் live ஒரு மணி நேரமா ஓடிட்டு இருக்கு.
தேவனாபுரி ஓடகரை நீங்க உள்ள வந்துடலாம். தேவனாபுரி ஓடகரை இந்த மேட்ச் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நீங்க தேவனாபுரி ஓடகரை உள்ள வந்துடலாம். நீங்க இல்லைன்னா ஒரு ஆள் ஆதார் கார்டை கொண்டு வாங்க.
ஒரு பாயிண்ட் போடல டெக்னிக்கல். எந்த ஊருக்காரன்?
யாரா இவனு?
எந்த டீம்?
அவன் ரெண்டு பத்தாம் நம்பரா அவன்
அவன் மத்தெல்லாம் சோனலாண்டெல்லாம்
எல்லாமே நம்ம பையன் தான்.
எல்லாம்
எல்லாமே கூட வந்து
அதுல ஒருத்தன் மட்டும்
உனக்கு ஷூ கிடைக்குமா?
அலி எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்ல.
சூடம் கிடைக்காது.
அங்க அங்க ரெண்டு போட்டிருக்காங்க.
ஒரு அண்ணா ரெண்டு போட்டிருக்கான்.
ஏழு ஏழு
போன ஜாண்டு
தேவனாபுரி ஓடகரை உள்ள வாங்க.
எடுத்து வந்தா எங்க எடுத்து வந்தாலே எங்க
தேவனாபுரி ஓடகரை நீங்க உள்ள வந்துடலாம். தேவனாபுரி நீங்க ரெண்டு பேரும் உள்ள நிக்கிற ரெண்டு பேரும்
தோரா கேட்டா கொடுத்தான் அவன் உள்ள
லேண்ட் முடிச்சான்
இப்பதான் ஜெபர்சன சரமண புழு புழுன்னு.
கொலவபுரி எனக்கும் அயன் சிங்கம்பட்டி.
அவன் விளையாண்டுட்டு இருக்கான்ல, உள்ள வச்சு நான் மாத்திடுறோம் அப்படின்னு சொல்லு.
ஆனா ஒரு பிரச்சனை இல்ல. இங்க பாரு, மேட்ச் முடியும்ல, உடனே உள்ள வந்து மாத்தி உள்ள வந்து விடுங்க, அவ்வளவுதான்.
அலே மேட்ச் முடிஞ்சா மாத்துறேன்.
அது அவன்ல சொல்லு.
ஓடகரை தேவனாபுரி உள்ள வாங்க, உடனே உள்ள வாங்க.
கூடு இந்த அண்ணனு கூடு.
ஓடகரை தேவனாபுரி.
அடுத்து பட்டங்கள் நாற்பத்தி எட்டு
பட்டாணி நாற்பத்தி ஏழு
ஓடகரை வந்துட்டாங்க.
நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டா
தேவனாபுரி எங்க இருந்தாலும் உடனே வாங்கினேன்.
இன்னைக்கு நான் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கோயில் கடை முடிஞ்சுன்னு வந்தேன்.
வாங்கலாம் வரலையா தேவனாபுரி?
கோயில் கூட இருக்குதா? அது முடிஞ்சுக்கணும்.
இந்த மாசமா இந்த மாசம்.
பெர்மிஷன் எப்படி?
தேவனாபுரி சீக்கிரம் வாங்கினேன். ஓடகரை வந்தாச்சு.
பெர்மிஷன் யோவா இருந்தா கேட்கணும். யோவா இல்ல, காட்டிங் காட்டிங்.
ஏய், உன் வைஃபை பாஸ்வேர்டு இருக்கான் கேட்டால.
உட்காளி இது என்ன ஆச்சு? ஆல்ரெடி நெட் கிடைக்காம சுத்திட்டு இருக்கு.
யாருக்கும் நெட் கிடைக்க முடியல.
நெட் ஆன் பண்ணுமா?
ஏய், எது ஆன் பண்ண அவனுக்கு?
ஆன் பண்ணல.
மாசம் ஏற்ற முடியும்.
அலே போன் வச்சிருக்கியா? நெட் இருக்கா?
இதுல சத்தமா
ஓடகரை தேவனாபுரி உடனே உள்ள இறங்குங்க. உங்களுக்கு மேட்ச் போட்டாச்சுன்னா உள்ள இறங்குங்க.
மைக்கே எடுத்து வைக்கல. ஏலு மைக்கே வைக்கல, அது எட்ல பேக்ல தான் இருக்கும்.
எங்களே கொஞ்சம் சவுண்ட் கேட்டுக்கல.
ஏலு இப்ப
கேக்கும்.
ஏன்னா ஓடகரை வந்துட்டாங்க.
பேச போது இது கேட்கதான் செய்யும்.
தேவனாபுரி கிரவுண்டுக்குள்ள வாங்கினேன்.
லைவ்.
உங்களுக்கு மேட்ச் போட்டாச்சுன்னா உள்ள வாங்க.
சார் ரூல் சொல்லிடுறேன். இந்த மேட்ச்ல விளையாண்டவங்க அடுத்த மேட்ச்ல யாராவது அப்ஜெக்ஷன் சொன்னாங்கன்னா ஆதார் கார்டு
அது மாத்து மாத்து
மாத்தல.
அது மாத்தல மாத்தல.
ஒரிஜினலா ஸ்கேன் ஆகணும், இல்லைன்னா அந்த அந்த பிளேயர் வெளியே போயிடணும். சரியா?
ஏலு
இதான்
சும்மா நீங்க இதுலயே இருந்துட்டு டைம் ஆக்கிட்டு இருக்க கூடாது.
வெறியாயிரும்.